பிரம்மதேவன் எங்கெங்கெல்லாம் சிருஷ்டி பண்ணியிருக்கிறானோ, எந்த உலகங்கள்லாம் சிருஷ்டி பண்ணியிருக்கானோ எங்கேயும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றானோ. அப்படிங்கிறதான் வாமன பெருமாள் குழந்தையா சொல்றானோ. உடனே மகாபலி நினைச்சுக்கிறானா, அப்படியே தேசாந்திரி போல இருக்கு இந்த குழந்தை, அப்படியே எல்லா இடத்துக்கும் போயிட்டு நாரதர் மாதிரி எல்லா லோகத்துக்கும் போகக்கூடிய தபசுடையவன் போல இருக்கு, இப்படியே சுத்திட்டே இருப்பான் போல இருக்கு. சரி பரவாயில்ல. கொச்சதவ பிதா, எப்பா உன்னை யாரு பாத்துக்கிறா? கஸ்தேத்ராதா கொச்சதவ பிதா, உன்னை யாரு பாத்துக்கிறா? உன்னுடைய அப்பா அம்மா பெற்றோர்கள் யாரு அப்படிங்கிறா. உடனே குழந்தை சொல்றான் வாமன பெருமாள், அநாதா அநாத. உடனே மகாபலி பார்க்கிறான், அடே அடே அற்புதமான குழந்தையா இருக்கு, அநாதன்னு சொல்றது, அப்பா அம்மா இல்லைன்னு சொல்றது, யாரும் பாத்துக்கிறவா இல்லைன்னு சொல்றதே குழந்தை அப்படின்னுட்டு அந்த குழந்தைய நினைச்சு வருத்தப்படுறானா மகாபலி. ஆனா வாமன பெருமாள் என்ன சொன்னார்னா, ஏண்டா மகாபலி, எல்லாருக்கும் நான் நாதனா இருக்கேன், எனக்கு நாதன் கிடையாதுங்கிறத சொன்னேன்பா. அநாதா நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண. நாயகனாய் நின்ற நாரணன் முழுவேலுலகுக்கும் நாதன் வேதமயன், நாயகனாய் நின்ற எல்லாருக்கும் நாயகன். நாயகத்துவம் எப்படின்னா எல்லாரையும் காப்பாற்றுனான் நாயகத்துவம் பகவானுக்கு. அதனால எல்லாருக்கும் நான் நாதனா இருக்கேன்டா மகாபலி, அதை புரிஞ்சுக்கலையே, யாரும் இல்ல அநாதன அநாதன் நினைச்சுட்டியே அப்படின்னு நினைக்கிறான். உடனே அடுத்தது கேள்வி கேட்கிறான் மகாபலி, கொச்சதவ பிதா, உன்னோட அப்பா யாரு? இன்னாருடைய பிள்ளைன்னு நான் கண்டுபிடிச்சிருவேனே, எனக்கு தெரியாம இங்க யாரும் இருக்க முடியாது, யார் உன்னுடைய அப்பா? உடனே இந்த குழந்தைய வாமன பெருமாள் சொல்றது, அப்பா அப்பாவா, எனக்கு அப்பாவா கேட்கிறீங்களா? நைவ தாத்தம் ஸ்மராமி, நான் அப்பாவை நினைக்கிறதே இல்லை. ஓஹோ, அப்பா அம்மாவனை கவனிச்சுக்கிறது இல்லைங்கிறதுனால நீ அப்பாவை நினைக்கிறது இல்லையாப்பா அப்படின்னு நினைச்சுக்கிறானா மகாபலி. ஆனா வாமன பெருமாள் என்ன காரணமா சொல்றானா, ஜெகத்துக்கே நான் தந்தையா இருக்கேன். துவமேவ மாதா ச பிதா துவமேவ துவமேவ பந்துச்ச சகா துவமேவ துவமேவ வித்யாம் திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவா துவமே.